Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எரேமியா முப்பத்தொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கிரியைக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா முப்பத்தொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருப்பதால் நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எரேமியா தீர்க்கதரிசியும் சொல்கிறார். ஆகாரின் கண்ணீருக்கு பதில் கொடுத்தார். அன்னாளின் கண்ணீருக்கு பதில் கொடுத்தார். யோபுவின் கண்ணீரை கண்டு அவருக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். லாசரு இறந்ததால் மரியாள் மார்த்தாள் விட்ட கண்ணீரை கண்ட ஆண்டவராய் இயேசு தானும் கண்ணீர் விட்டு அவர்கள் கண்ணீரை துடைக்கும்படியாக லாசருவை உயிரோடு எழுப்பி அற்புதத்தை செய்தார். பரிசேயரின் வீட்டில் இயேசு பந்திருக்கிறார் என்று ஒரு ஸ்திரீ அறிந்து ஒரு பரணியில் பரிமள தைலத்தை கொண்டு வந்து அவர் பாதத்தை கண்ணீரால் நனைத்து தன் தலைமயிரினால் துடைத்து முத்தம் செய்து பரிமள தைலத்தை பூசினாள். இயேசு அவளை பார்த்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். யோவான் எழுதிய வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவன் தாமே அவருடைய ஜனமாகிய நம் கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னை நேசிக்கிற தன்னில் அன்பு கூர்ந்த மரியாள் மார்த்தாள் அழுததை பார்த்து தானும் அழுதவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. ஆம், நம் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தின் முகத்திலிருந்து வடிகிற கண்ணீர்களை துடைக்கிறவர், ஆறுதல் தருகிறவர், விடுதலை தருகிறவர், அதிசயம் செய்கிறவர். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு தீர்க்க தரிசனமாக சொன்ன இந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து நம்முடைய கண்ணீரை அவருடைய பாதத்தில் ஊற்றி, அவர் என் கண்ணீரை துடைப்பார், எனக்கு ஆறுதல் தருவார், என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். தேவன் தாமே இன்றைய நாளில் நம் கண்ணீர் யாவையும் துடைத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் கண்ணீரை காண்கிறவரே, எங்கள் கண்ணீரை துடைக்கிறவரே, எங்கள் பலனுக்கு தக்க நீதி செய்கிறவரே, இந்த நாட்களில் நாங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் தேவைகள் யாவையும் சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.